என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்க? ஆ? கமாண்டு உள்ள ஒவ்வொரு வீடியோக்குள்ளே ஒவ்வொரு கமாண்டு வந்து தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கிறீங்க. ஏன் இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆ? அவரை போய் திட்டி வச்சிருக்கிறீங்க, இளவரசன் அவரை போய் திட்டி வச்சிருக்கிறீங்க கமாண்டில் போய். எதுக்கு அவர் நல்லது பண்ணுறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதா? இல்லை தேவையில்லாத கேட்குறேன். ஆ? எதுக்கு நீங்கள் பேடு கமாண்ட் பண்ணுறீங்க? அவர் வந்து கெட்டதான் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆ? சேனல் ஓப்பன் பண்ணி தந்தது அவர் தான், புரியுதுங்களா? எப்படியோன்னு இப்போ நம்மளால் முடிஞ்சது நம்ம உதவி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதையும் கெடுத்து விட்டுருவீங்களா நடக்குது? ஆ? எதுக்கு தேவையில்லாத நீங்கள் பேடு கமாண்ட் வந்து நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? ம் அவர் ரொம்பவுமே கூப்பிட்டு சங்கடப்படுறாரு. என்னங்க வீடியோ ஒவ்வொரு வீடியோவில் இப்படி என்னை பற்றி பேடு கமாண்ட் வந்திருக்குது, பார்க்குறீங்களா இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் கேட்குறாரு. ஏன் ஒருத்தவங்க கூப்பிட்டு ரொம்ப அவங்க மனசு வந்து சங்கடப்படுற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேனா அப்படின்னு எனக்கே தோணுது. ம் ஏன் தேவையில்லாத நீங்கள் வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க? நல்லா கமாண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். நீங்கள் கமாண்ட் வந்து நீங்கள் பண்ணவே வேண்டாம், புரியுதுங்களா? பேடு கமாண்டெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க தயவு செய்து. ரொம்பவுமே சங்கடப்படுறாங்க. அவரு ரொம்பவுமே சங்கடப்பட்டார். ஏங்க சபரிங்க இந்த மாதிரி கமாண்ட் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலையா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அவர் ஸ்க்ரீன் அதை இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விட்றாரு. இங்கே என்ன காட்டுறேன் பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறாரு. இப்படி எதுக்குடா நீங்கள் பண்ணுறீங்க, தேவையில்லாத வேலை. இதுக்குன்னே இருப்பீங்களா? கமாண்ட் பேடு கமாண்ட் பண்ணுறதுக்குன்னே இருப்பீங்க. நல்ல விதமாக சொல்லித்தரக்குள்ள ஆள் இல்லைங்க. ஒன்று சொல்லட்டுங்களா, இங்கே வந்து நல்ல விதமாக நடக்கிறதுக்கு நல்ல விதமாக சொல்கிறதுக்கு யாருமே இல்லை, புரியுதுங்களா? கெட்ட இது நீங்கள் என்னதான் தப்பு தப்பாக கமாண்டில் வந்து கெட்டதாக வந்து நீங்கள் சொன்னாலுமே வந்து அது வந்து நீங்கள் உங்கள் மனசில் எப்படி தோணுதோ அந்த மாதிரி தான் நீங்கள் கமாண்ட் பண்ணுவீங்களே தவிர, நல்ல மனசுங்க வந்து நல்ல விதமாக தான் கமாண்ட் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? இதுக்காக வந்து நீங்கள் அவர் அவரை பற்றி உங்களுக்கு தெரியாதுங்க, புரியுதுங்க? நாங்கள் வந்து கூடயே சுற்றிட்டு இருக்கிறோம். அவர் என்னென்ன என்னோட என்ன ஒரு மைண்ட் தாட்டில் இருக்கிறாரு, புரியுதுங்களா? நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இதுதான் புதுசாக வந்து நம்ம இப்போ வரோம் சேனலுக்குள்ளே, புரியுதுங்களா? அதனால் வந்து இதை பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு வந்து எல்லாமே தெரியும், நல்லது கெட்டது எல்லாமே தெரியும். அவர் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லித்தராரு, இந்த மாதிரி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு. எப்படி நீங்கள் நல்ல வீடியோ தான் நாங்கள் போட்டிருந்தோம், எதுக்கு நீங்கள் வந்து பேடாக இப்படி வந்து கமெண்ட் பண்ணுறீங்க? கெட்டதாக ஏதாச்சும் நம்ம போட்டுக்கிறோமா? இல்லை நீங்களே சொல்லுங்கள், கெட்ட வீடியோ ஏதாவது போட்டிருக்கிறோமா? இல்லை ஏதாச்சும் ரகலை பண்ணி போட்டிருக்கிறோமா? இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கிறோமா? ஏன் வந்து இப்படி கெட்ட விதமாக இது பண்ணுறீங்க? அவரை பற்றி முழுசாக உங்களுக்கு தெரியலைங்க. நாங்கள் கூடயே பழகிட்டு இருக்கிறோம், அதனால் வந்து அவரை பற்றி எங்களுக்கு முழுசாக தெரியும், புரியுதுங்களா? நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்க அப்படிலாம் நீங்கள் தப்பு தப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. கேட்குறவங்க வந்து இப்போ என் சேனலில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் பார்க்கல, சத்தியமாக பார்க்கல. பார்த்துருந்தா வந்து நான் அப்போவே நான் டிலீட் பண்ணியிருப்பேன். பார்க்கல நான். பார்த்துருந்தா வந்து நான் எனக்கு ஐயோ என்ன இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணும். அதே வந்து நம்ம சேனல் வந்து அவங்கள பற்றி பேசியிருக்கிறவங்க வந்து அவங்க போயே பார்க்கும்போது அவங்க மனசு எப்படி இருக்கும்? இல்லை நீங்கள் தெரியாமல் சொல்லுங்கள், நம்மளை பற்றி இப்படி பண்ணுறாங்களே, இப்படி பேசுகிறாங்களே, இவர் என்ன ரெஸ்பான்ஸே பண்ணாமல் இருக்கிறாரு அப்படின்னு தோணுமா தோணாதா? இல்லை நீங்களே சொல்லுங்கள். இது பாருங்க, இப்போ என் நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோல அத்தனை இது போட்டு வச்சிருக்கிறீங்க. அவன் சேனலில் உனக்கு என்னடா வேலை இளவரசன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இந்த சேனல் ஓப்பன் பண்ணதே அவர் தாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி இவருக்கும் சரி எனக்கும் சரி கத்தலக்காரனுக்கும் சரி சேனல் ஓப்பன் பண்ணி சரி ஏங்க இது இப்படியே ரன் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரன் பண்ணிக்கங்க, வேணுங்கிறத நான் சொல்லித்தரேன், வேணுங்கிற உதவியெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னதே அவர் தான். சேனல் ஓப்பன் பண்ணியும் தந்து பேச்சுமா அவர் வாங்கணுமா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். சேனல் ஓப்பன் பண்ணி தந்து பக்கத்துலேயே இருந்து அதை பண்ணுங்க இதை பண்ணின்னு சொல்லி அவர் பேச்சு வாங்கணுமா? நீங்கள் சொல்லுங்கள். நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, நான் வந்து அவங்கள சொல்லவே இல்லைங்க. நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் வந்து பேடாக கமெண்ட் பண்ணுறவங்க மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் ஏன் இப்படி பண்ணுறாங்க எதனாலன்னே தெரியல. தப்பு தப்பாக வந்து என்னையும் சரி அவரையும் சரி ரொம்ப லைவ்லையும் சரி அப்படி வந்து திட்டுறீங்க. இதனாலேயே வந்து நான் ஒன்றும் ரெண்டு நாளாக நான் வீடியோ போடாமல் இருந்தேங்க. சேனல் வேணுமா வேண்டாமா, எதுக்கு நம்மளால வந்து அவங்களுக்கு சங்கடம், மித்தவங்களுக்கு எதுக்கு சங்கடம் அப்படின்னு எனக்கு ஆகிப்போச்சு எனக்கு. அப்புறம் அந்த இது கமாண்டில் வந்து நான் இன்னும் போய் பார்க்கவே இல்லை. கமாண்ட் ஒரு வீடியோ மட்டும் அத்தனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் தெரியும். இப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தர் மனசும் ஒவ்வொரு மாதிரியே இருக்காது, ரொம்ப சங்கடப்படுவாங்க. நீங்கள் அவர் வந்து பாருங்க, நீங்களே கேளுங்க, அவர் என்ன வாய்ஸ் ரெக்கார்டு என்ன போட்டுட்ருக்காருன்னு பாருங்க. ரொம்ப சங்கடப்பட்டார் அவர். ஏன் ஏன் சொல்றீங்க கமாண்ட்லாம் பார்க்க மாட்டீங்களா? ஏன் சேனலு எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல, ஏன் ஏன் இது சேனலில் மட்டும் ஏன் பேடு கமெண்ட் பண்ணுறீங்க? இல்லை தெரியாமல் கேட்குறேன். இல்லை சொல்லுங்கள், சொல்லிடுங்க ஓப்பனாக எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். ம் ஓ அந்த இது கேளுங்க. நீங்கள் அவருக்கு அனுப்பிச்சி விட்டது அந்த வாய்ஸ் ரெக்கார்டு நீங்கள் கேளுங்க. ரொம்ப சங்கடப்பட்டு அனுப்பிச்சி விட்றாரு. இப்படிலாம் பண்ணாதீங்க, வீடியோ வந்து நல்லா தான் போடுறாங்க. என்னோட சேனலுமே நல்லா சப்போர்ட் பண்ணுறது அவர் தான், சரிங்களா? சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தது அவர் தான். அவரை போய் நீங்கள் அப்படி திட்டினீங்கன்னா அவர் ரொம்பவுமே சங்கடப்படுவார்ல. தப்பான வீடியோ ஏதோ போட்டால் பரவாயில்ல, நீங்களே பாருங்களேன்.
எந்த வீடியோவில் போய் பார்த்தாலும் என்னை வந்து ரொம்ப உங்கள் வீடியோவில் திட்டி திட்டி வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை பார்க்குறீங்களா பார்க்கலையா எனக்கு தெரியல. இனிமேல் நான் வந்து வீடியோ எடுத்து போடாதீங்க உங்கள் சேனலில், இல்லை வீடியோ போடுங்க. என்னமோ உங்கள் சே அவர் சேனலில் உனக்கு என்னடா வேலை அப்படின்னு என்னை கேட்குறாங்க. அதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்லணுமோ அதுக்கு பதில் சொல்லி வீடியோ போட்டுருங்க. இல்லைன்னா நான் என்னை வீடியோ போடவே வேண்டாம். இது எனக்கு கமெண்டை பார்க்க பார்க்க அப்படி எரிச்சலாக வருது.
தலைவரே, எனக்கு வந்து ஏன் அப்படி பேசுறாங்கன்னு நீங்க ஒரு செகண்ட் நீங்க யோசிச்சிருந்து யோசிச்சிருக்கலாம். பிகைன் வுட்ஸ் சேனல் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. அந்த சேனல் வந்து மிகப்பெரிய ஒரு சேனல், தேடி வந்து பண்ணாங்க. அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைமும் கூப்பிட செத்துட்டேன். நீ இதுக்கு மேல நீங்க வந்து வீடியோ எடுத்து போட்டு அதுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்தா நல்லா தாங்க முடியாது, வேண்டாம் சாமின்னு சொன்னவன் நான். ஆனா எத்தனையோ பேர் பிகைன் வுட்ஸ் இன்டர்வியூ எடுக்க மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கிற காலத்துல நான் வேண்டான்னு ஒதுக்குனவன். ஆனா இப்ப இப்படி இப்படி வரும்போது என்னால தாங்கிக்கவே முடியலைங்க. இன்னைக்கு நைட்டு எப்படி தூங்க போறேன்னு தெரியலங்க எனக்கு. அப்படி இருக்குது. ஒரு வீடியோ பார்க்கும்போது இப்படின்னா நீ மற்ற வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ஐயோ ஆளாயிட்டேன் நான். இப்படி இருக்குது. ஒரு வீடியோ பார்க்கும்போது இப்படின்னா நீ மற்ற வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ஐயோ சாமி ஒண்ணு எல்லா வீடியோலாம் போயிட்டு கமெண்ட் ஆஃப் பண்ணிருங்க.
கேட்டிங்களா வாய்ஸ்? நீங்கள் கேட்டிங்களா? அப்போ பார்த்தீங்களா எப்படி சங்கடப்படுறான்னு? நல்லா பழகிட்டு மூணு பேருமே நல்லா சுற்றிட்டு அவர் மனசை வந்து ரொம்ப வேதனைப்படுத்துகிற மாதிரி தெரியுதுல்ல. நான் அதனால தான் வந்து நான் ஒரு முடிவு பண்ணேன். நான் வந்து அவங்க க அவங்களோட கமாண்டில் பேசியிருந்தாலே எனக்கு சங்கடம் தான் ஆகும். அதே மாதிரி தான் அவருக்கு ஆச்சு. நான் வந்து வீடியோ வந்து கமாண்ட் வந்து பார்க்காதே விட்டுட்டேன் நான். அதுதான் என்னோடய பெரிய தப்பே. இப்போ நல்ல கமாண்ட் மட்டும் மேலே லாஸ்ட்டாக வந்த மூணு கமாண்டு ரெண்டு கமாண்ட் மட்டும் நான் வந்து லைக் பண்ணிவிட்டு கம்முன்னு விட்டுட்டேன். மித்தி மீதி வந்த கமாண்ட்லாம் உள்ளே போய் பார்க்கவே இல்லை நான். ஒவ்வொரு வீடியோக்கும் அப்படி அப்படி போட்டு வச்சுருக்கிறீங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க, நல்ல விதமாக பண்ணுங்க. யாரை பற்றியுமே யாருக்குமே தெரியாது, புரியுதுங்களா?